அஸ்ட்ரோ தாந்திரிகா ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முதலாக நம்ம பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து எங்களுடைய பக்கத்தை ஃபாலோ செய்து சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் தொடருங்க. இது போன்ற பல அரிய அற்புத ஆன்மீக ஜோதிட மாந்திரீக தகவல்கள் ஏராளமாக நம்ம பதிவில் உண்டு. இப்போ நம்ம பார்க்குற பதிவு என்னன்னா, தேவகாலம் முதல் சித்தர் காலம் முதல் சில அற்புத தேவ மூலிகைகள் என்றும் மாந்திரீக மூலிகைகள் என்று சொல்லப்படுகின்ற மூலிகைகள் ஏராளம். அதில் எருமை விருஷம், ரோம விருஷம், கன எருமை விருஷம், பூதாள விருஷம் என்று சொல்லுவாங்க. அதை தவிர்த்து அகில், தேவதாரு போன்ற ஏராளமான கிட்டத்தட்ட 64 வகை காயக்கல்ப மூலிகைகளாக சொல்லப்படுகிறது. சிலது மாந்திரிக தாந்திரிகத்திற்கு பயன்படக்கூடியது. நம்ம பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூதாளம்னு சொல்லக்கூடியது இரண்டு வகை. ஒன்று கரும்பூதாளம், கருங்காலி அப்படின்னு சொல்றாங்க. மற்றொன்று செங்காலி அல்லது செம்பூதாளம் சொல்லக்கூடிய இந்த செங்காலி பட்டை அல்லது செம்பூதாளம் பட்டை. இது அற்புதமான ஒரு உடல் காப்பு. வண்டி வாகனங்களுக்கு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்களுக்கு இவை மூன்றும் ஒரு அற்புதமான உடல் காப்பாக இருக்கும். ஒன்று செம்பூதாளம் அல்லது செங்காலி பட்டை, இரண்டாவது அகில் கட்டை, மூன்றாவது தேவதாரு. இந்த மூன்று தேவ விருஷங்களையும் தேவ கட்டைகளையும் நாம் ஒரு துணியில் பயன்படுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது ஒரு 10-10 கிராம் அளவுக்கு அல்லது ஒரு 5 கிராம் 10 கிராம் எடைக்கு இது மூன்றையும் ஒரு கலையத்திலோ டப்பாலையோ துணியிலையோ நம்ம முடிஞ்சு வச்சுட்டு இருக்கும் பொழுது இந்த விபத்துக்கள், தேவையில்லாத இழப்பு, வண்டி வாகன பாதுகாப்பு, உடல் பாதுகாப்பு, துஷ்ட சக்திகளிலிருந்து பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாம சில துர் ஆத்மாக்கள் வந்து வண்டி வாகனங்களை போகும்போது சில விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்கும். இந்த மாதிரி எந்த விதமான துஷ்ம ஆத்மாக்கள், துர்சக்திகள், பேய் பிசாசுக்கள் எதுனாலும் ஒரு துஷ்ட விஷயங்கள் நம்மளுக்கு அண்டாம இருக்கிறதுக்கு இது மூன்றும் உதவுதுங்க. இது மூன்றையும் நம்ம ஒரு 10-10 கிராம் அளவு ஒரு துணியிலையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாயிலையோ நம்ம என்ன வசதி வாய்ப்பு முடியுதோ இது ஒன்றும் மூன்றும் சேர்த்து நாம் பயன்படுத்தும் பொழுது அபரிவிதமான ஒரு உடல் பாதுகாப்பு, உடல் கட்டு, வண்டி வாகனங்களுக்கு கட்டு உண்டாகிறது. வண்டி வாகனங்களுக்கு சேஃப்டி, வண்டி வாகன விபத்தை தடுக்கும், துர் ஆத்மாக்களை தடுக்கும். சரிங்களா? பயன்படுத்துங்க. அற்புதமான ஒரு தேவ பொருட்கள்ல இந்த மூன்று பொருட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒன்று செம்பூதாளம் சொல்லக்கூடிய செங்காலி கட்டை, இரண்டாவது அகில், மூன்றாவது தேவதாரு. இது மூன்றையும் நாம் ஒன்றாக சேர்த்து பயன்படுத்தும் பொழுது வண்டி வாகனங்கள் முதல் தனி மனிதன் வரை அனைவருக்கும் ஒரு உடல் கட்டை கொடுக்கும்.